வணக்கம் tvk army. இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நடிகர் அஜித்குமார் அவர்கள் ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் நடந்த கூட்ட நெரிசல் விபத்து தொடர்பாக, அதாவது கரூர் சம்பவம் தொடர்பாக அவர் சொன்ன கருத்து தான் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவு பேசப்படு பொருளா மாறி இருக்கு. அது என்ன பேசியிருக்காரு, என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தொடக்கத்துல அவர் பேசியதுல ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா, கரூர்ல நடந்த அந்த கூட்ட நெரிசல் விபத்து ஒரே ஒரு தனிநபர் மட்டும் பொறுப்பல்ல, ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு, எனக்கும் பொறுப்பு இருக்கு, மீடியாவுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதில் பேசியிருக்காரு. கரூர் அப்படின்னு சொல்லல, vijay அவர்கள் அப்படின்னு குறிப்பிடல. இதுல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இப்ப சமீபத்தில் ஒரு கூட்ட நெரிசல் விபத்து, இந்த விபத்துக்கு வந்து நான் யாரையும் குறை சொல்லணும்னு சொல்லலை, இதுல வந்து ஒரே ஒரு தனிநபர் மட்டுமே காரணம் இல்லை, இது வந்து எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு, ஊடகங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கு, இதுல எனக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்ட்டு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து திமுகவினர்ல மிகப்பெரிய ஒரு என்ன ஒரு சலசலப்பு ஏற்படுத்திருக்குன்னே சொல்ல முடியும். அவங்க ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து பெரிதாக பேசிட்டு இருக்காங்க. நாம அஜித்குமார் அவர்கள் பேசியதை விரிவாக பேசுவோம், என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பேசுவோம். இதில் தொடக்கத்தில் சொன்ன விஷயம் இதுதான். இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிநபர், அதாவது vijay அவர்கள் மட்டுமே பொறுப்பு, அவர்தான் காரணம். இன்னும் முரசொலி மற்றும் திமுக ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள், திமுக கட்சியினர்லாம் கொலைகாரர் கொலைகாரர் அப்படின்னு எத்தனை வார்த்தைகள் எத்தனை இடங்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை வந்து மக்கள் மத்தியில இல்லைல்ல, மக்கள் என்ன சொன்னாங்க, அவர் மட்டும் என்னப்பா பண்ணுவார், அவர்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆட்சி அதிகாரம் இருக்குது, காவல்துறை அவர்கிட்டயா இருக்குது, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்களே, அதே கேள்வியை தான் அஜித்குமார் அவர்களும் கேட்டிருக்காங்க. இது வந்து எல்லோருக்குமே பொறுப்பு இருக்குது, ஏன்னா இது நடந்தது வந்து ஒரு விபத்து, இது வந்து வேற ஒரு சம்பவம் கிடையாது, இது விபத்து அப்படிங்கிறதுனால எல்லோருக்குமே பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பிட்ட ஊடகங்களை குறிப்பிட்டும் அவர் சொல்லியிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஊடகங்கள்ல முதல் நாள் முதல் காட்சி பத்தி மிகப்பெரிய அளவில் காமிக்கிறாங்க. இப்போ அங்க வந்து தன்னுடைய படம் ஓடுது, தன்னுடைய படம் முதல் நாள்ல எப்படி இருக்கு, தியேட்டர் எப்படி இருக்கு அப்படின்ட்டு காமிக்கும் போது இன்னும் ரசிகர்கள் வந்து அடுத்தடுத்த கட்டமாக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால வந்து அடுத்த கட்ட அடுத்தடுத்த கட்டமாக செய்யும் போது தான் இந்த மாதிரியான விபத்துகள் நடக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையில வந்து சொல்லியிருந்தாரு. அதே போல கிரிக்கெட் போன்ற மற்ற விளையாட்டுகள்லையும் இந்த கூட்டம் வருது, ஆனா அங்க நடக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுல மட்டும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்ப சமீபத்துல ஆர்சிபி வந்து கப் வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ கடைசியா நடந்த ஐபிஎல் போட்டியில பெங்களூர்ல வந்து அதற்கு பாராட்டு நிகழ்வு வந்து நடத்தியிருந்தாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து ஒன்று கூடியிருந்தாங்க. அதுல ஒரு பதினோரு பேர் வந்து இதே மாதிரி நெரிசல்ல வந்து இறந்துருந்தாங்க. அவர் சொன்னதுல இது தவறுன்னு சொல்றதுல இது குறிப்பிட்டு ஒரு விஷயமா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு இடத்திலும் கூட்ட நெரிசலால விபத்துகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதா நம்மளுடைய நோக்கம். அதையும் தான் அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு நம்ம பார்க்க முடியுது. கூட்டத்தை கூட்டுவதை வந்து பெரிதாக பேசும்போது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது. இதுவும் குறிப்பிட்டு சினிமா துறையினர், சினிமா நடிகர்கள் அவங்க வந்து வரும்போது, அது திரைப்படமா இருக்கட்டும் மற்ற இடங்களுக்கு போகும்போது இவர்களை மையப்படுத்தியே இருப்பது போல இது உலக அளவில் காட்சிப்படுத்துறதுனால சினிமா துறைக்கே வந்து ஒரு தவறான பின்பத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. இது வந்து எல்லா இடத்துலையுமே நடக்குது, ஆனால் சினிமாவில் மட்டும் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டு அதில் சொல்லியிருக்காரு. நாங்கள் திரையில நடிக்கிறதுக்கான காரணம் ரசிகர்களோட அன்பை பெறணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவில் வந்து உழைப்பை போடுறோம். ஆனால் உயிரை பணம் வைத்து வந்து அந்த அன்பை காட்டணும் அப்படிங்கிற ஒரு தேவை இல்லை, நீங்கள் வந்து வேறு விதமாகவும் காமிக்கலாம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த முதல் நாள் முதல் காட்சிங்கிறத வந்து ஊடகங்கள் பெரிதாக காமிக்க வேணாம், அது வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு அந்த இடத்துல அந்த பேட்டியில வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இந்த பேட்டியில குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இதுவரைக்கும் திமுகவினர், திமுக ஊடகங்கள், திமுக பத்திரிகைகள்லாம் எழுதின ஒரே ஒரு விஷயம், இந்த கரூர் சம்பவம் இந்த மாதிரியான ஒரு விபத்து நடந்ததுக்கு பிறகு வந்து எல்லாமே காரணம் வந்து தவெக தான், தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான் அப்படின்ட்டு இங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பிட்டு குறிப்பிட்டு தளபதி விஜய் அவர்கள் மட்டுமே மையப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க மக்கள். ஆனா அந்த மனநிலை இல்லை, அந்த மக்களோட மனநிலையை தான் இங்க பிரதிபலிச்சிருப்பான்னு பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டம் கூட்டுறதை பத்தி அஜித்குமார் அவர்கள் சொன்னதை வந்து ஒரே ஒரு பக்கமாக தவெக மட்டுமே சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி திமுக உடன்பிறப்புகள் எழுதி வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த ஒரு விஷயத்த சொல்லணும், ஒரு லட்சம் சேர் போட்டு ஒன்றரை லட்சம் பேர் வந்து ஒன்றரை லட்சம் பேர் வெளியில நின்று அவ்வளோ பெரிய கூட்டமா அவ்வளோ பெரிய கூட்டமான்ட்டு இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டீங்க தெரியுமா? அது கூட்டம், அது அந்த கூட்டம்லாம் வரலையா? இல்லை அந்த அடுத்த வாட்டி கூட்டம் கூட்ட மாட்டீங்களா? ஆட்டோ, லாரி எல்லாத்துலேயும், கவர்மெண்ட் பஸ்ஸு எல்லா இடத்துலையும் கூட்டம் கூட்டுறீங்களா? அது இல்லையா? எந்த ஒரு கூட்டத்துலையுமே விபத்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். தேர்தலில் வந்து பரப்புரையில் வந்து கூட்டம் கூட்டாமல், தேர்தலில் மக்களை வந்து சந்திக்காமல் இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்ள முடியாது. திரையரங்குகளுக்கும் வந்து ரசிகர்கள் அங்கே திரையரங்குக்கு வந்தாங்கன்னா கூட்டமாக தான் உள்ளே போக முடியும். ஒவ்வொரு நபருக்காக வந்து நம்ம தனித்திரை போட போகிறதில்ல. அதே போல் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு நம்ம பிரச்சாரமும் செய்ய முடியாது. கூட்டம்ங்கிறது கூட்டி தான் ஆக வேண்டிய ஒரு சூழல் தான். அது எல்லாவற்றிற்குமா இருக்கட்டும். வேலைக்கு போகணும்னா நம்ம கூட்டமாக தான் போய் ஆகணும். ஒரு தனிநபர் வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் இதை வந்து தவெகவை நோக்கி மட்டும் தான் சொல்றாரு, விஜய்க்காக மட்டும்தான் சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படிலாம் கிடையாது. அவர் ஒட்டுமொத்தமாக சொல்றாரு, இந்த மாதிரி விபத்து நடக்கக்கூடாது. அது குறிப்பிட்டு அவர் சொல்றது வந்து முதல் நாள் முதல் காட்சியும் குறிப்பிட்டு தான் சொல்றாரு. அப்போ சினிமா துறையிலையா இருந்தாலும் சரி, மற்ற எங்கேயா இருந்தாலும் சரி, கிரிக்கெட்லயா இருந்தாலும் சரி, எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாரு. இதை வந்து தவெகவினர் ஏற்றுக்கிறாங்க. என்ன காரணம்னா, தொடக்கத்திலே தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொரு கூட்டத்திற்கு முன்பு, ஒவ்வொரு பரப்புரைக்கு முன்பே கர்ப்பிணிகள் வர வேண்டாம், வயதானவர்கள் வர வேண்டாம், சிறுவர்கள் சிறுமியர்கள் வர வேண்டாம், உங்களுக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு இருந்தால் வர வேண்டாம் அப்படின்ட்டு எல்லா கூட்டத்துக்குமே அப்படிதான் சொல்றாரு. ஏன்னா அவங்களோட பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிறது தான். நீங்க இந்த கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் இதை எல்லா இடத்துலையுமே திரும்ப திரும்ப சொல்றாரு. நீங்க மதுரை மீட்டிங்காக இருக்கட்டும், சிறுவர்கள் குறிப்பிட்டு சிறுவர்கள் குறிப்பிட்டு நீங்க பள்ளிக்கு போங்க, இங்க வராதீங்க, நீங்க வீட்டில் பாருங்க அப்படின்னு தான் குறிப்பிட்டிருந்தாரு. எந்த ஒரு தலைவருமே வந்து மக்கள் வந்து இந்த மாதிரியான இடர்களில் மாட்டிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இதை திரும்ப திரும்ப நம்ம பேசிக்கிட்டே இருந்தாலும் திமுக உடன்பிறப்புகள், பத்திரிகையாளர்கள் நிறைய பேருக்கு வந்து இதுல மூஞ்சில எதையோ கொண்டு அடிச்ச மாதிரி இருக்கும். திமுக உடன்பிறப்புகளுக்கு முக்கியமா முரசொலிக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க தான் வந்து பத்து இடத்துல வந்து கொலைகாரன் கொலைகாரன் எழுதின ஆட்கள். இப்போ உங்களுக்கு தெரியுதா, நீதிமன்றத்தில் ஒரு கருத்து வரதை வந்து பெரிதா பேச வைக்கிறீங்க, பத்திரிகையாளர்களை வச்சு பேசுறீங்க, பத்திரிகைகளை வச்சு பேசுறீங்க, எப்படியெல்லாம் பண்ணீங்க. இது இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் எல்லாரும் எல்லாரும் மனதிலும் இருக்கக்கூடிய கருத்து தான் இது. அஜித் அவர்கள் வந்து வெளிப்படையாக பேசியிருக்காரு, மற்றவங்கெல்லாம் வந்து பேச முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் தான். ஏன் அஜித்குமார் அவர்கள் பேசுறாங்கன்னா, அவர் க கருணாநிதி காலம் தொட்டே வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபர் தான். அவர் வந்து கருணாநிதி அவர்களுடைய பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழாவில் என்ன பேசினாரு, ஐயா எல்லாமே வந்து வலுக்கட்டாயமாக கூட்டு வரோங்க ஐயா அப்படின்னு பேசியிருந்தார்ல. அப்போ உடன்பிறப்புகளுக்கு வந்து இது நல்லாவே தெரியும். அஜித்குமார் அவர்கள் எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவர். அவருக்கு அந்த காலகட்டங்களில் எந்த அளவுக்கு குடைச்சல்கள் கொடுத்தாங்க இந்த திமுக உடன்பிறப்புகள் அப்படின்ட்டு அவருக்கும் வெளிப்படையாக தெரியும். இன்றைக்கு தளபதி விஜய் அவர்கள் மீது எந்த அளவுக்கு வன்மத்தை, எந்த அளவுக்கு தவறான கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க, எப்படி கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்களோ அதே போல அன்றைய காலகட்டங்கள்லையும் அவருக்கும் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் அஜித்குமார் வந்து வெளிப்படையாக சொல்றாரு அப்படின்னு பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை வந்து திமுக அப்படின்னாவே இப்படிதான் அப்படின்ட்டு ஊர் மக்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அவர் கூட்டம்னு சொல்றது எல்லா கூட்டத்தையும் தான் சொல்றாரு. இதை வச்சு பாருங்க, கூட்டத்தை கூட்டுறது வந்து பெருது இல்லை பெருது இல்லை பெருதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு ஸ்டாலின் அவர்கள், அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களோட அரசு நீதிமன்றத்தில் போயிட்டு ரேலிக்கெல்லாம் பர்மிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டு தென்காசி போறாரு, அவர் மட்டும் ரோட் ஷோ நடத்தலாமா? என்ன மாதிரியான ஒரு கட்சி, என்ன மாதிரியான ஒரு ஆட்சி, ரொம்ப சிறப்பான ஆட்சி, விடியல் ஆட்சி இல்லது. இப்போ உங்களுடைய அரசியல்லாம் அடுத்தடுத்த கட்டமாக அடித்து நொறுக்கப்பட்டுக்கிட்டே வருது. திமுக உடன்பிறப்புகள் வந்து சமீபத்தில் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து மாமல்லபுரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்தது கூட ஏஐ வீடியோக்கள் போட்டு, அந்த அளவுக்கு கேவலமான வீடியோக்கள் போட்டு, அதாவது அங்கேருந்து உடல்களே வந்து இங்கே வர மாதிரி அதற்கு வந்து தலைவர் அவர்கள் அழுகுற மாதிரியான காட்சிகள்லாம் காட்சி அமைச்சிருந்தீங்க. இது இதற்கெல்லாம் பதில் தான் கொடுத்துருக்காரு. எல்லாமே ஒட்டுமொத்தமாக காரணம்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அப்போல்லாம் இல்லை, எல்லோருமே இதில் பொறுப்பேற்கணும் அப்படின்ட்டு தான் அஜித்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கேவலமான விமர்சனங்களை தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இதற்கு பிறகும் வைக்க தான் போகிறீங்க. உங்களுக்கு அதுதான் பொழப்பு அப்படின்னு இருக்கும்போது அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் மக்களுக்கு நல்லா தெரியும், அஜித்குமார் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு இதுக்கு எல்லாம் காரணம் அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன் வந்து எல்லாருமே பொறுப்பு தான். இது வந்து ஒரு விபத்து. நீங்கள் வந்து ஒரு கட்சியை வந்து ஒரு தலைவரை வந்து மட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால உங்களோட பொய் பரப்புரைகள்லாம் வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, எல்லோருமே அதே நினைப்பில் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. அதை தான் அஜித்குமார் அவர்கள் உடைச்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல திமுக உடன்பிறப்புகள் வந்து இந்த திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து அங்கே போய் நேரடியாக நடித்து என்ன என்னமா பண்ணாலும் மக்கள் ஏற்றுக்கல. முதல்ல மக்கள் வந்து எல்லாருமே கேள்வி கேட்டாங்க.
ஊடகங்களில் பேசக்கூடியவர்களும் நிறைய வந்து மாற்று கருத்து திமுகவுக்கு எதிராக வந்து மாற்று கருத்து வச்சுருந்தாங்க. சரியான ஒரு கருத்துக்களை சரியான உண்மையை பேசியிருந்தாங்க. உயர்நீதிமன்றத்தில் வச்சு நீங்கள் பேசணும்னு நினச்சிங்க, அதுவும் வந்து எடுபடாமல் போயிடுச்சு. சிபிஐக்கு மாற்றப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு அடி வாங்கிட்டு வரீங்க. தொடர்ந்து இங்கே பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வந்து தவெக தலைவருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, தவெக தலைவருக்கு வந்து ஆறுதலாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் அவரை வந்து குற்றப்படுத்தலை, அவரை வந்து ஒட்டுமொத்தமாக தவறுன்னு சொல்லுங்கிறதுனால என்னென்னமோ செஞ்சு பார்க்குறீங்க. உண்மை கண்டறியும் குரு குழுவெல்லாம் வச்சு வந்து எதை எதோ பண்ணி பார்த்தீங்க, எதுவுமே எடுபடலைங்கிற ஒரு சூழலில் அடுத்தடுத்த கட்டமாக அம்பலப்பட்டு வரீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு திருக்குறள் வந்து ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். இதற்கு வந்து கருணாநிதி அவர்கள் வந்து விளக்க உரை எழுதியிருப்பார். அது என்னன்னா, பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போது அதே போன்ற தீங்கு அவரையும் தாக்கும் அப்படின்ட்டு மு கருணாநிதி அவர்கள் வந்து இதற்கு விளக்க உரை எழுதியிருக்காங்க. அதாவது பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படிங்கிற குறள் முந்நூற்றி பத்தொம்போதாவது திருவள்ளுவர் எழுதின முந்நூற்றி பத்தொம்போதாவது குறள். அது கலைஞர் அவர்கள் எழுதின விளக்க உரையும் இந்த இடத்துல திமுக உடன்பிறப்புகளுக்கு சொல்லிட்டு தொடர்ந்து பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம், திமுக உடன்பிறப்புகளுக்கு சரியான பதிலடிகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம். tvk ஆர்மி தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய tvk ஆர்மி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.